ஆஹா, அழகு அழகு அழகு.
ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஆகா, மாடு முடிச்சு மாடு இல்ல இல்ல இடையில கட்ட செல்லாது தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான மாடு. ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆறு ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
சின்னப்பர் கருப்பன் மாடு.
மாடு புடி பாப்பா, புடி பாப்பா. அது அருமையான மாடு வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு.
அழகு. ஆஹா ஆஹா ஆஹா.
சூப்பர் சூப்பர். அவுத்துட்டாங்க கொஞ்சம் வேகமா.
அழகு.
திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி ஜல்லிக்கட்டில் தற்போது சீறி பாய்ந்து வரக்கூடிய காளைகளை தீரத்துடன் வீரர்கள் அடக்கி வருகிறார்கள். அண்மை தகவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு சுற்றுகள் முடிவில் நூற்று அறுபது காளைகள் மற்றும் ஐம்பது மாடுபிடி வீரர்கள் தற்போது களம் கண்டிருக்கிறார்கள். மதுரை, திருச்சி, தேனி, கரூர், ராமநாதபுரம் பகுதிகளில் இருந்து காளைகள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்றிருக்கின்றன. அண்மை தகவலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.